Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, எவ்வளவு சாப்பிட வேண்டும், அதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது உற்சாகமும் எதிர்பார்ப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அதனால் அது ஒரு சவாலான பயணமாக இருக்கும். ஆரோக்கியமான கர்ப்பம் மற்றும் ஆரோக்கியமான குழந்தை பெற கர்ப்ப காலத்தில் எது சவர் எது சரி எது தவறு என்ற குழப்பம் தொடர்ந்து இருக்கும். ஆரோக்கியமான கர்ப்பத்தின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று சத்தான உணவை பின்பற்றுவது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில், அதாவது ஐசிஎம்ஆர், சமீபத்தில் தாய் மற்றும் குழந்தை இருவருக்கும் ஏற்றவாறு கர்ப்பிணி பெண்களுக்கான திருத்தப்பட்ட உணவு வழிகாட்டுதல்களை வெளியிட்டது. அதன்படி நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது என்ற அனைத்து விவரங்களையும் தான் இப்போது அதன் மூலம் பார்க்க போறோங்க. சரிவிகித உணவை உண்ண வேண்டும். ஒரு சீரான உணவு ஆரோக்கியமான கர்ப்பத்திற்கு முக்கியமாகும். ஐசிஎம்ஆர் திருத்தப்பட்ட உணவு வழிகாட்டுதலின்படி கர்ப்பிணி தாய்மார்கள் சரியான விகிதத்தில் அனைத்து உணவுகளும் உள்ளடக்கிய உணவை உட்கொள்ள வேண்டும். அதாவது முழு தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், ஒல்லியான இறைச்சிகள், முட்டை, பருப்பு வகைகள், பால் பொருட்கள் போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உங்களுடைய உணவில் உட்கொள்ள வேண்டும். குழந்தையின் வளர்ச்சிக்கு முக்கியமான ஃபோலிக் அமிலம், இரும்பு, கால்சியம், புரதம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இந்த ஊட்டச்சத்துக்களில் கவனம் செலுத்துங்கள். ஃபோலிக் அமிலம், இரும்பு, பி டுவெல், அயோடின், நீண்ட சங்கிலி கொழுப்பு அமிலங்கள் போன்ற சில ஊட்டச்சத்துக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி அந்த உணவுகளை சாப்பிடுங்கள். அடுத்ததாக அயோடின் செறிவூட்டப்பட்ட உப்பு கிடைப்பதால் அயோடின் உட்கொள்வதில் சிக்கலில்லை. பி டுவெல் தயிர் மற்றும் இறைச்சி உணவுகளிலிருந்து பெறலாம். கொழுப்பு நிறைந்த மீனின் நல்ல மூலம். சைவ உணவு உண்பவர்கள் தங்களுடைய இலை காய்கறிகள், கொட்டைகளில் இருந்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். முதல் ஆயிரம் நாட்கள் கருத்தரித்ததிலிருந்து பிறப்பு வரை, அதாவது இருநூத்தி எழுபது நாட்கள் மற்றும் பிறந்தது முதல் அவர்களுடைய குழந்தையின் இரண்டாவது பிறந்த நாள் வரை ஆயிரம் நாட்கள் இதில் கணக்கு வரும். ஒரு குழந்தையின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கியமான காலகட்டம் இதுதான். இந்த காலகட்டத்தில் தாயின் வயிற்றில் உள்ள கரு மிக வேகமாக வளர்ந்து தாயிடமிருந்து ஊட்டச்சத்தை பெறுகிறது. இதற்கு அனைத்து விட்டமின்கள், தாதுக்கள், கொழுப்பு அமிலங்கள், அமினோ அமிலங்கள், ஆற்றல் ஆகியவை கர்ப்பத்தின் தொடக்கத்தில் தாய்க்கு வழங்கப்பட வேண்டும். கர்ப்பிணி பெண்ணின் பிஎம்ஐ சாதாரணமாக இருந்தால் அவள் குறைந்தபட்சம் பத்து டு பன்னெண்டு கிலோ எடையை அதிகரிக்க வேண்டும். எடை குறைந்த பெண்கள் தங்கள் உணவை அதிகரிக்க வேண்டும். அவர்களின் எடை அதிகரிப்பதை நெருக்கமாக கண்காணிக்க வேண்டும். அதிக எடை கொண்டவர்கள் ஐந்து கிராம் டு ஒன்பது கிலோவுக்கு மேல் எடை அதிகரிக்காமல் இருக்க வேண்டும். சாதாரண எடை மற்றும் உயரம் கொண்ட ஒரு கர்ப்பிணி பெண் இரண்டாவது மூன்று மாதங்களை விட மூன்றாவது மூன்று மாதங்களில் தனது தினசரி உணவில் முன்னூத்தி ஐம்பது கலோரிகள் கூடுதலாக இருக்க வேண்டும். கர்ப்பத்தின் இரண்டாவது மூன்று மாதங்களில் கூடுதலாக எட்டு கிராம் புரதமும் மூன்றாவது மூன்று மாதங்களில் பதினெட்டு கிராம் புரதமும் தேவைப்படுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும் முதல் ஆறு மாதங்களில் தினசரி உணவில் கூடுதலாக ஆறுநூறு கலோரி ஆற்றல், பதிமூணு புள்ளி ஆறு கிராம் புரதம் தேவைப்படுகிறது.
இருநூத்தி நாற்பது கிராம் தானியங்கள், பருப்பு வகைகள், இப்படி பல வகைகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மீன்களை எடுத்துக்கொள்ளுங்கள். வாரத்திற்கு இரண்டு முறை இறைச்சிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். விட்டமின் சி நிறைந்த கொய்யா, ஆரஞ்சு போன்ற பழங்களை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உணவில் கீரைகளை சேர்த்து கொள்ளுங்கள். குமட்டல் வாந்தி இருந்தால் சிறிய மற்றும் அடிக்கடி உணவுகளை நான்கு டு ஆறு முறை என்று பிரித்து சாப்பிடுங்கள். போதுமான விட்டமின் டி பெற குறைந்தபட்சம் பத்து நிமிடங்களாவது சூரிய ஒளியில் நில்லுங்கள். உங்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய பல்வேறு வகையான உணவுகளை உங்களுடைய தினசரி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கார்பனேற்றப்பட்ட பானங்களை தவிருங்கள். புகைப்பிடிக்கவோ புகையிலையை மெல்லவோ மது அருந்தவோ கூடாது. காஃபின் கலந்த பானங்கள் உட்கொள்ள வேண்டாம். ஹைட்ரஜனேற்றப்பட்ட கொழுப்புகள் கொண்ட உணவுகளை தவிருங்கள். கனமான பொருட்களை தூக்காதீர்கள். கடுமையான உடல் செயல்பாடுகளை செய்யாதீர்கள். கர்ப்ப காலத்தில் ஏதேனும் உணவு முறை மாற்றங்கள் அல்லது கவலைகள் இருந்தால் உங்களுடைய மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று கடைபிடியுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.